வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒருவனுக்கு ஒருத்தி, அதெல்லாம் தூக்கி போட்டு நாங்கள் ட்வின்ஸாக பிறந்துட்டோம் சகோதரிகள், அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை காதலிக்கிறோம், உங்களை திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு விசித்திரமான ஒரு விஷயம் நம்ம இந்தியாவில் அரங்கேறி இருக்கு. வெறும் ப்ரொப்போசலோடு கிடையாதுங்க, திருமணமே நடந்து முடிஞ்சிருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய கனவு இருக்கும் பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது. வீடு கட்டுறது கூட செகண்டரி தான், அதிகபட்சம் மேரேஜ் அப்படின்றத தான் பெருசாக பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த காலகட்டத்தில் நம்ம பயப்புள்ளைங்களுக்கு சீக்கிரமாக மேரேஜ் ஆகுதான்னு பார்த்தா இல்லை, இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஒன்று ஜாதகம் பிரச்சனைன்னுவாங்க, இல்லைன்னா நீ பிறந்ததே பிரச்சனைன்னு சொல்லிட்டு கல்யாணமே கடைசி வரைக்கும் பண்ணாமல் முதிர் கண்ணன்களாக மாறி என்ன பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறவங்களும் பல பேர் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற இப்பேற்பட்ட சூழல்ல ஒரு நபர் ரெண்டு பேரை ஒரே மேடையில திருமணம் பண்ணியிருக்காரு. எங்கப்பா இது இந்தியா நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி இங்கே தான். ரொம்ப விசித்திரமான ஒரு திருமணமாக வேற அது அரங்கேறி இருக்கு. இந்த இரட்டையர்களாக இருக்காங்களே, இவங்க பொதுவாக என்ன நினைப்பாங்க, நாம பின்னாடி திருமணம் பண்றது இரட்டையர்களா இருந்தா நல்லா இருக்கும், ஏன்னா அப்பதான் பிரிவோட வழி அப்படின்றது அந்த இரட்டையர்களுக்கு புரியும். ஸோ இதனாலேயே ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்துல எடுத்து இங்க ஒரு குடும்பம் அங்க ஒரு குடும்பம், தம்பதி சார்ந்த இந்த ரெண்டு இரட்டையர்களும் பிரியாம இருப்பாங்க, வாழ்க்கை அப்படியே கொண்டு போகப்படும் அப்படின்ற ஆசையில தான் பல பேர் இரட்டையர்களை சூஸ் பண்ணுவாங்க. இரட்டையர்கள் இரட்டையர்களை சூஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க ரொம்ப வித்தியாசமா பாத்தீங்கன்னா ஒரு நபரை இரட்டையர் திருமணம் பண்ணியிருக்காங்க. இரட்டையர் இந்த சென்ஸ் ஒன்னா பிறந்த ரெண்டு பெண் குழந்தைங்க வளர்றாங்க சகோதரிகளா. அவங்க ஒரு கட்டத்தில் திருமணம் பண்ற முடிவு எடுத்துட்டு ஓகே நாம் எதுக்காக ரெண்டு பேரும் திருமணம் பண்ணணும், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒருத்தரே பண்ணலான்னு பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு வழக்கு வரைக்கும் போயிருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே ரெண்டு பேர், இவங்க தான் அந்த இரட்டையர்கள். இவங்க பேரு பிங்கி, அவங்க பேரு ரிங்கி. ரெண்டு பேருக்கும் முப்பத்தி ஆறு வயதாகுது. இந்த மராட்டிய மாநிலம் சோலாப்பூர் மல்ஷரஸ் பகுதியை சேர்ந்தவங்க தான் இந்த இரட்டையர்கள். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பா இருக்கட்டும் கல்லூரியா இருக்கட்டும் எல்லாம் முடிச்சுட்டு பட்டதாரி அப்படின்ற அந்தஸ்து கிடைக்குதுல, அதுல மட்டும் ஒன்னா இல்லைங்க, வேலை கிடைச்சதும் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீல்டில் தான் ஒன்னா ஒர்க் பண்ற மாதிரியே இவங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பேருமே ஐடி இண்டஸ்ட்ரியில என்ஜினியர்ஸா இருக்காங்க. மென்பொருள் சார்ந்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவங்களா இவங்க வளம் வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க கை நிறைய சம்பாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட பிரதான நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம பிறக்கும் போதே ஒன்னா இருந்தோம், இறக்கும் போதே ஒன்னாவே இறக்கணும். நமக்கு நடுவில் அது இதுன்னு சொல்லிட்டு யாராவது பிரிவினையை ஏற்படுத்தினாங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் கூட அனுமதிக்க கூடாது, சாகுற வரைக்கும் ஒன்னா இருந்துட்டு போலான்னு அவங்க அப்பவே சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிடுறாங்க. ரெண்டு கேரக்டர்ஸை பத்தி சொல்லிட்டேன். அடுத்து நம்ம கதையின் நாயகன் இந்த நபரை பத்தியும் பேசிடலாம். இவர் பேரு அத்துல் அப்டேட். ஆக்சுவலா இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இரட்டையர்கள் இருக்காங்களே அதே பகுதியை சேர்ந்த ஒரு நபர் தான். அவங்க கூடவே சேர்ந்து வளர்ந்த ஒரு நபர் தான். ஸோ குழந்தை பருவத்துல இருந்து இந்த இளமை பருவம் வரைக்குமே மூணு பேரும் ஒன்றா தான் வளர்ந்துருக்காங்க. இவர் அந்த மல்ச்சிரஸ் பகுதியில ஒரு டிராவல்ஸ் நிறுவனத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அத்துல் மேல இந்த குடும்பத்துக்கு எப்ப, அதாவது இந்த இரட்டையர் குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு எப்ப பெரிய மரியாதை ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இரட்டையரோட அப்பா இறந்துடுறாரு. இறந்த பிற்பாடு அந்த குடும்பத்துல ஆண் துணையே கிடையாது. என்ன ஒரு இஷ்யூவை ஒரு ஆண் துணை இல்லாத வீடு ஃபேஸ் பண்ணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம், இந்த சமுதாயம் சார்ந்து சொல்றேன். அப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்தும் அந்த குடும்பத்தை காத்து நின்னவர் அதுல் தான். ஒரு குடும்ப தலைவன் இருந்து செய்ய வேண்டிய விஷயங்களை அந்த குடும்பத்துல ரத்த வழி உறவா இல்லாத இவரு முன்னின்று பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எப்பேற்பட்ட ஹெல்ப்பா இருந்தாலும் சரி அந்த குடும்பம் சார்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாருங்க. இதுல இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்தை பத்தி சொல்லி ஆகணும். இந்த இரட்டையர்களோட அப்பா இறந்துட்டாப்புல, அதை தொடர்ந்து அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுது. அடிக்கடி உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த நேரத்துல அந்த இரட்டையரோட ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஏமா உங்களோட திருமணத்தை பாக்குறதுக்கு உங்க அப்பாவுக்கு தான் கொடுத்து வைக்கல, அம்மா ரொம்ப முடியாம இருக்காங்க, அடிக்கடி அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டே இருக்கு, யாருக்கு தெரியும் அசம்பாவிதம் ஏதாவது நடந்துருச்சுன்னா ஸோ அவங்களாச்சும் உங்க திருமணத்தை பார்த்துட்டு போட்டோமா, சீக்கிரமா திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு வயசுங்க ரெண்டு பேருக்கும், இதை மைண்ட்ல வச்சுங்க. இவ்வளோ நாளா இந்த திருமணம் பண்ணிட்டா நம்ம பிரிஞ்சிருவோன்ற ஒரே பயத்துல தான் திருமணமே பண்ணாம இருந்திருக்காங்க. ஆனா அம்மாக்கு இது போல உடல்நலம் சார்ந்த ப்ராப்ளம்ஸ் அடிக்கடி ஏற்படுறதுனாலையும் ரிலேட்டிவ்ஸ்லாம் இது போல புஷ் பண்றதுனாலையும் சரி ஓகே நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு பேருமே மறுபரிசீலனை பண்ணியிருக்காங்க அவங்களோட முடிவுல. நம்ம திருமணம் பண்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், ஆனா ரெண்டு பேரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் பண்ணா பிரிஞ்சிருவோம். நாளை பின்ன என் புருஷன் உன்கிட்ட பேச வேணாம்னு சொல்லலாம், உன் புருஷன் என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லலாம். நடுவில் எதனா குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ரெண்டு குடும்பமும் தனித்தனியா போக வாய்ப்பு இருக்கு, நம்ம பிரிய வாய்ப்பு இருக்கு. அதனால நாம் எதுக்காக ஒரே நபரை திருமணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. இங்க நல்ல ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இங்க ஆணோட தலையீடே கிடையாது. அவங்க வந்து புஷ் பண்ணல என்ன திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு சகோதரிகள் சேர்ந்து தான் இப்ப ஏற்பட்ட முடிவு எடுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய முடிவு புரியுதா உங்களுக்கு? ஓகே, இந்த ரீகன்சிடரேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறமா வரன் பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எதை சொல்லி அவங்க மாப்பிள்ளையை தேடுவாங்க? நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க ரெடியா இருக்கோம், ஒருத்தரை வரனா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாதுல. எதை வச்சு அவங்க இந்த திருமண பந்த இணைப்பு சார்ந்த இணையதளங்கள்லாம் இருக்கும்ல, அங்க போய் எப்படி அவங்க பதிவு பண்ணுவாங்க? இவ்வளோ ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கு. ஸோ இதனால அவங்க என்ன பண்றாங்க, நாம ஏன் தெரியாத ஒரு நபரை திருமணம் பண்ணிக்கணும், நமக்கு நல்லா பரிச்சயமான ஒரு நபரை திருமணம் பண்ணிக்கலான்னு அவங்க ரிலேட்டிவ் சார்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சைடில் யாருமே பெருசா கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க மைண்டுக்கு வந்தவர் தான் அதுல். ஏன்னா அதுல் இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து தெரியறது மட்டும் இல்லாம அவரோட இன்னொரு முகமும் அவங்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. எல்லாருக்கும் உலகத்துல ரெண்டு முகம் இருக்கும்ல, அது போல அவரோட இன்னொரு முகமும் அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. ஆனா அதெல்லாம் பெருசா குற்றம் குறை இருக்க மாதிரிலாம் தெரியல. இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க, சரி நம்ம அதுல் கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்று சந்தேகம் வரும், இதை மட்டும் பேஸா வச்சு இந்த சகோதரிகள் முடிவு பண்ணிருப்பாங்களா? ஏன்னா ஏதோ சின்ன வயசுல இருந்து வளர்ந்தார் கூடவேன்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு நபரை ரெண்டு பேரும் திருமணம் பண்றது இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட சந்தேகம் நியாயமான சந்தேகம் தான். இதுல ஒரு பிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாமே. இந்த இரட்டையரோட அப்பா இறந்த பிற்பாடு அந்த குடும்பத்தையே தூக்கி பிடிச்சவர் அதுல் இருந்தாருன்னு சொன்ன பாத்தீங்களா? அது எந்த அளவுக்குன்னா, இந்த இரட்டையரோட அம்மாக்கு எப்பப்பெல்லாம் உடம்பு முடியாம போகுதோ அப்பப்பவெல்லாம் அவங்கள நேரத்துக்கு கார்ல அமர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ஒரு வாட்டி அலைஞ்சிட்டு இருந்தது அதுல் தான். ஸோ இதுதான் இவங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருந்த அந்த முக்கியமான பாயிண்ட். அம்மாவை இந்த அளவு ஒருத்தர் தாங்குறாரு, நம்மளே கண்டிப்பா கண் கலங்காம பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த முடிவை எடுத்தாங்க. கார் பயணம் திருமணம் வரைக்கும் வித்துட்டு இருக்கு பாத்தீங்களா? இது யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். Okay right.
இந்த நட்பு காதலா மாறிடுச்சு. ஒரு கட்டத்துல அத்துல் கிட்டே போயிட்டு இந்த இரட்டை சகோதரிகள் கேட்டுட்டு இருக்காங்க, இது போல உங்களை திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கும், நீங்க என்ன சொல்றீங்கன்னு. அந்த ப்ரொப்போசிங்கே வித்தியாசமா இருக்குல்ல, இருக்கும் இருக்கேன் இல்ல திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோன்னு. அவருக்கு முதல்ல ஷாக்குங்க. ஏன்னா அவரால் நம்ப முடியல, என்னடா இது ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் வந்து கேட்கறாங்க திருமணம் சார்ந்து, நாம என்ன முடிவு பண்றோம்னு அவர் யோசிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா பல விஷயங்கள் கன்வின்ஸ் பண்ணப்பட்டு அவரை ஒப்புக்கொள்ள வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த டாஸ்க் என்ன, இந்த சகோதரிகளோட உறவினர்கள் இருக்காங்களே அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும், குறிப்பா அவங்களோட அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும். அப்புறம் இந்த அத்துல் இருக்காரு பாருங்க, இவரோட குடும்பத்துக்கிட்ட இந்த விஷயத்தை தெளிவா சொல்லி வளர்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த இரட்டை சகோதரிகளை சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவங்களே முன்னாடி நின்று அத்துலோட பேரண்ட்ஸை சம்மதிக்க வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட சம்மதம் வாங்கிட்டாங்க. இப்படி ரெண்டு குடும்பத்தினரோட முழுமையான சம்மதத்தின் பேர்ல இவங்க திருமண ஏற்பாடுகள் நடக்குது. பொதுவா திருமணம் நடக்க போகுது அப்படின்னா பத்திரிகை அடிப்போம் பாத்தீங்களா, இவங்க கல்யாணத்துக்கும் பத்திரிகை அடிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மணமகன்னு இவரோட பேரு, சென்டர்ல ரெண்டு பக்கமும் மணமகள் மணமகள், அந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க இரட்டையர்கள், அவங்களோட பேரை போட்டு வச்சிருக்காங்க. எவ்வளவு வித்தியாசமான ஒரு பத்திரிகை அது இருக்கும் யோசிச்சு பாருங்க. இவங்க ரொம்ப அதிக அளவுக்குலாம் இன்விடேஷன் அடிச்சு வெளியே கொடுக்கல, ரொம்ப லிமிட்டடா தான் பண்ணிருக்காங்க. அப்ராக்ஸா பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க போல இருக்கு, இவ்வளவுதான். அதை விட அதிகமா அவங்க போகல. பட் அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அதிகம். ஆனா அவங்க இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, இதுல கோச்சிக்கிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்றவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. ஸோ இது எல்லாம் கடந்தும் அந்த பத்திரிக்கை யார் யாருக்கு போய் சேரணும்னு விரும்புனாங்களோ எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. பத்திரிக்கை அவங்க சூசியா கொடுத்தாங்க பாத்தீங்களா, இவங்கவுங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இந்த திருமணத்துக்கு வந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாம் தேதி திருமணம் தடபுடலா நடக்குது. இவங்க வசிச்சுட்டு இருக்க பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல தான் திருமணம் நடக்குது. கரெக்டா அந்த முந்நூறு பேர் கொடுத்தாங்க சொன்ன பாருங்க இன்விடேஷன், அவங்க எல்லாருமே வந்தாங்க. எல்லாரும் வந்து மணமக்களை அப்படி வாழ்த்தினாங்க. சரிப்பா நீ சொல்றதெல்லாம் ஓகே ரைட்டு, ஆனா இதெல்லாம் உண்மையா அப்படின்ற சந்தேகம் இன்னும் பல பேருக்கும் இருக்கும்னு நம்புறேன். உங்களோட சந்தேகங்களை நிவர்த்தி பண்ற வகையில ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அதை முழுசா பாருங்க. அதுல என்னன்னா, இந்த திருமணம் நடந்தது தொடர்புல பாத்தீங்கன்னா மணமகனுக்கு மாலை அணிவிப்பாங்களே, அதாவது ஒரு சின்ன செரிமனி மாதிரி அது நடக்கும். அவர் வந்து தூக்கிப்பாங்க மாப்பிள்ளைய, மணமகள் வந்து அவரை எட்டி பிடிச்சு மாலையை கழுத்துல போடணும். இது போல ஒரு சடங்கு ஒண்ணு நடக்கும். அந்த சடங்குல ஒரு மாப்பிள்ளை கீழே ரெண்டு மாலைகள், ரெண்டு பேரோட கையில அவங்க ஒவ்வொருத்தரா மாறி மாறி மாப்பிள்ளைக்கு மாலை போட அப்படி முயற்சி பண்றாங்க. இந்த வீடியோவை ட்விட்டர்ல ஒரு ப்ரொஃபஸருங்க ஒருத்தர் அவர் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. பாத்தீங்கன்னா இது போல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு வன்மத்தோட அந்த விஷயத்த பண்ணல, ஜஸ்ட் இது போல நடக்குதுன்னு சொல்லி விசித்திரமான நிகழ்வுன்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ வெளியானதும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. எங்கேயோ மச்சம் இருக்குப்பா இந்த மனுஷனுக்கு அப்படின்னு சில பேரு, இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இதெல்லாம் தப்பு மைசன் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்களை வன்மங்களை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சமூக வலைதளங்கள்ல இது தொடர்பா ஆதரவு கருத்துக்கள் அதிகமா வந்துச்சா இல்லை எதிர்ப்பு கருத்துக்கள் அதிகமா வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டுத்தையும் விட்டுருங்க. இந்த விரக்தி கருத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்மளாலலாம் முடியல அவரால் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் தான் ஏகோபிச்ச அளவுக்கு இருந்துச்சு. பார்க்கும்போது தான் தெரியுது, கீழே நிறைய பேர் வயிற்றெரிச்சல்ல பதிவுகள் போட்டுட்டு இருந்ததையும் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. புரியுது அந்த பதிவுகளை போடுறவங்களோட மனக்குமுறல் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா, திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சா, எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல தான் திடீர்னு ஒரு புயல் கிளம்பி இருக்கு. என்னன்னா, சில நெட்டிசன்ஸ் அவங்களோட எதிர்மறையான கருத்துக்கள் சார்ந்து இந்த வீடியோ பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணவே ஒரு சிலர் இந்த திருமணத்துக்கு எதிராக புகாரை பதிவு பண்ற அளவு போயிட்டாங்க. திருமணத்துக்கு எதிராக அந்த சென்ஸ் இந்த மாப்பிள்ளை இருக்கார்ல அவருக்கு எதிராக புகாரை பதிவு பண்ற அளவு போயிட்டாங்க. இதுக்கு எது முதற்கட்ட காரணமா அமைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா, ஹிந்து சட்டப்படி பாலிகாமி, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்களே அவங்கள திருமணம் பண்ணிக்கிறது பாலிகாமி. இப்பேற்பட்ட விஷயத்துக்கு ஹிந்து சட்டத்துல அனுமதி கிடையாது. அப்புறம் எப்படி இவங்க திருமணத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க? ரெஜிஸ்டர் ப்ராசஸ்ல இடிச்சிருக்குமே, ஒரு மணமகனுக்கு ரெண்டு மணமகள்னு சொல்லிட்டு. அப்ப எதனா இல்லீகலா அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பல பேரும் கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்து சட்டத்தை எது எதுக்கு பயன்படுத்தி இருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இங்க எதுக்கு எப்படி எந்த டைம்ல இந்த காலகட்டத்துல எப்படி கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கப்புறம் தாங்க கலாச்சார காவலனா இல்லைன்னா வயிற்றெரிச்சல் கொண்ட நபரா இல்லைன்னா சமுதாயத்துல இது போல ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, சீர்கேடு நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நபரான்னு தெரியல, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாப்ல. போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டார். அதுவும் அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காப்ல, இந்த பாலிகாமி சொன்ன பாருங்க, அதை சார்ந்தே சொல்றாரு. அது எப்படி ஒரு மனைவி இருக்காங்க, அவங்க உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணா அது சட்டப்படியே குற்றம் தானே, இதெல்லாம் கடந்து பதிவுன்ற ப்ராசஸ்லாம் இருக்கே, அப்புறம் அந்த அத்துல் ஏதோ தப்பு பண்ணிருக்காரு விசாரிங்க அப்படின்ட்டு ஃபுல்லா அந்த புகார் கடிதத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த விவகாரம் இந்த லோவர் ரேங்க்ல இருக்க போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் இருப்பாங்களே அவங்களோட முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, எஸ்பி வரைக்குமே உள்ள வந்திருக்காங்க. இந்த சோலாப்பூர் எஸ்பி ஷிரீஷ் சர்தேஷ் பாண்டி இவர் என்ன சொல்றாரு, ஒருவரை ரெண்டு பேர் திருமணம் பண்ணியிருக்காங்க, நடந்திருக்கு உண்மை அப்படின்றாரு. ஸோ இந்த விஷயம் உண்மை, நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் கேஸ் அப்படின்றாங்க, நடவடிக்கை தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இங்க என்ன ஒரு ஹைலைட்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே அந்த சகோதரிகள் இருக்காங்களா twins, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் சம்மதத்துல தான் இந்த திருமணத்தை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இங்க அப்ஜெக்ஷன் அப்படின்ற ஒண்ணுத்த அந்த மனைவி தான் முதல்ல திருமணம் பண்றான்னு அவங்க தான் தெரிவிச்சிருக்கணும். இங்க அது போல விஷயமும் ஒண்ணு நடக்கலையே, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி தான் அவரை திருமணம் பண்ணிருக்காங்கன்னா அப்ப நடவடிக்கை அப்படின்றது எப்படி தொடரும்? இப்பேற்பட்ட கேள்வி நிக்குது. இதுல பார்க்கலாம் இதெல்லாம் தாண்டி அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில். அதாவது சட்டத்தை கொஞ்சம் அப்படி நகர்த்திட்டு பொதுப்படையான சாமானியன் பார்வையில இருந்து இந்த ஒரு இன்சிடென்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் அது மூணு பேர் சம்மந்தப்பட்ட லைஃப், அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு வேளை இந்த பையன் ஏதாவது புஷ் பண்ணி இவங்க மனசை மாற்ற முயற்சி பண்ணி அது ஒரு கேஸாக மாறுறது வேற. ஆனால் இந்த சகோதரிகளே முடிவு பண்ணி தான் இவரை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் இருக்குன்னு விட்டு போகலான்னு பல பேர் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அதுல் மேலே எங்கே தப்பு இருக்கு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த ட்வின்ஸோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்காங்களே, அவங்கள ஒருத்தர் கூட இவருக்கு எதிராக புகாரையோ இல்லை இவர் சார்ந்த வன்மத்தையோ எங்கேயுமே வெளிப்படுத்தலை. அப்படி இருக்கிறப்ப அதுல் மேலே தப்பு இல்லைன்னு தெளிவாக தெரியுது. இது எல்லாத்துக்கும் மேலே இவர் கன்வின்ஸ் பண்ணப்பட்டவர், கன்வின்ஸ் பண்ணவர் கிடையாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எது எப்படி இருந்தாலும் தர்மப்படியோ நியாயப்படியோ அது இது நம்ம பொதுப்படியாக பார்த்தாலும் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் சட்டம் தான் இறுதியான ஒரு விஷயம். ஸோ சட்டம் என்ன சொல்லுதோ அதை சார்ந்து அடுத்த கட்ட நகர்வுகள் இந்த விவகாரத்தில் இருக்கும். பார்க்கலாம். ஏன்னா கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசை ஐயா அப்படின்ற மாதிரி தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கும் போல இருக்கு. ஆனால் இப்போ ஏன்பா லட்டுக்கு ஆசைப்பட்டோன்ற மாதிரி இவங்க சார்ந்த தரப்பினர் இருப்பாங்களே, அத்துளியே யோசிக்க வச்சிருவாங்க போல இருக்கு. இந்த விவகாரம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.